Let the world hear his word.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். ராபர்ட் கோல்மன் என்பவர் ரிட்டன் இன் பிளட் என்ற தன்னுடைய புத்தகத்தில் ஜானி என்ற ஒரு சிறுவனையும் அவன் சகோதரி மேரியையும் பற்றி எழுதியுள்ளார். மேரிக்கு இரத்தம் மாற்றப்பட வேண்டியது இருந்தது. மேரிக்கு வந்த இதே வியாதியிலிருந்துதான் இரண்டு வருடத்திற்கு முன்பு அவளுடைய சகோதரன் ஜானி பரிபூர்ண சுகம் பெற்றிருந்தான். எனவே ஜானியின் இரத்தம் ஒன்றுதான் மேரியின் வியாதிக்கு ஒரே தீர்வாக இருக்கும் என்று டாக்டர்கள் நினைத்தனர். இருவருக்கும் ஒரே வகையான இரத்தம் என்பதால் ஜானியிடம், நீ உன் இரத்தத்தை உன் சகோதரிக்கு தருவாயா என்று டாக்டர் கேட்டார். ஜானி தயங்கினான். அவனுடைய கீழ் உதடு நடுங்கியது. பின்பு அவன் சிரித்து சமாளித்து கொண்டே, நிச்சயம் நான் என் சகோதரிக்கு என் ரத்தத்தை கொடுப்பேன் என்றான். சற்று நேரத்தில் அந்த இரண்டு சிறுவர்களும் மருத்துவமனைக்கு கொண்டு போகப்பட்டனர். மேரி மெலிந்து வெளிரி போய் காணப்பட்டாள். ஜானி நல்ல பலசாலியாக இருந்தான். மருத்துவமனை செவிலியர் வந்து ஊசியை குத்தி ரத்தத்தை எடுக்க ஆரம்பித்த போது அவன் சிரிப்பு மறைந்தது. அவன் தன் உடலில் இருந்து ரத்தம் டியூப் மூலமாக எடுக்கப்படுவதை பார்த்து கொண்டே இருந்தான். ரத்தம் எடுக்கப்பட்டு முடியும் தருவாயில் அவன் குரல் நடுங்கியது. அவன் டாக்டரிடம், டாக்டர், நான் எப்போது மரிப்பேன் என்று கேட்டான். அவன் இவ்வாறு கேட்ட பின்புதான் ரத்தம் கொடுக்க ஜானி தயங்கியதற்கான காரணத்தை டாக்டர் விளங்கி கொண்டார். ரத்தம் கொடுத்தால் உடனே தான் மரித்து போவதாக அவன் நினைத்திருந்தான். மரித்தாலும் பரவாயில்லை என்றுதான் அவன் தன் சகோதரிக்கு ரத்தம் தர சம்மதித்திருந்தான். நல்வாய்ப்பாக தன் சகோதரியை காப்பாற்ற தான் மரிக்க வேண்டியதில்லை என்று அவன் புரிந்து கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, நம்மில் பெரும்பாலானோருடைய நிலை மேரியின் நிலையை விட மிகவும் மோசமாகத்தான் இருக்கிறது. நமக்காக இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தை மட்டுமல்ல, தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். இயேசு கிறிஸ்து தாம் இந்த உலகத்திற்கு வரப்போவதினால் தாம் படப்போகும் பாடுகளையும் தம்முடைய சிலுவை மரணத்தையும் பற்றி நன்கு தெரிந்திருந்தும் அதை நமக்காக மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய சகோதரி என்பதால் ஜானி மேரிக்கு ரத்தம் தர சம்மதித்தான். ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கையில் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை தந்ததால் நம்மேல் அவர் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்று நாம் ஏசாயா ஐம்பத்தி மூன்றிலே வாசிக்கிறபடி நம்முடைய சுகத்திற்காகவும் நம்முடைய சமாதானத்துக்காகவும் அவர் எல்லா பாடுகளையும் தாம் சகித்தார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கும் இந்த நேசத்தை போல இந்த உலகத்திலே வேறு எந்த நேசத்தையும் நாம் பார்க்க முடியாது. அவருடைய தியாகத்துக்கு கைமாறாக நம்மை அவருக்கு அர்ப்பணிப்பதை விட வேறு எதையுமே நாம் அவருக்கு செய்ய முடியாது. எனவே நம்மையே அவருக்காக அர்ப்பணிப்போம். God bless you. Have a blessed day.